அனைவருக்கும் முதலில் என்னுடைய அன்பான மகிழ்ச்சியான பெருமையான வணக்கங்களை தெரிவித்து, கர்மம் செய்ய ஒருவன் கை தூவேன் இன்னும் பெருமையின் பீடுடையது எல் என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு நமது நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் kalaignar அவர்களுடைய விளக்க உரை என்பது, உரிய கடமையை செய்வதில் சோர்வு காணாமல் எவனொருவன் முயற்சிகளை விடாமல் மேற்கொள்கிறானோ அந்த பெருமைக்கு மேலாக வேறொரு பெருமை கிடையாது என்கின்ற அந்த விளக்க உரையோடு, பாலின சமத்துவம் காப்போம் சூரிய மகள்களாய் பூப்போம் என்கின்ற தலைப்பில் சென்னை கிழக்கு மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி துறைமுகம் மேற்கு பகுதி சார்பில் நடைபெறுகின்ற முன்னேற்ற பாதையில் முப்பெரும் விழா என்கின்ற இந்த விழாவினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மண்டல குழு தலைவர் அண்ணன் ஸ்ரீராமுலு அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற பகுதி கழகத்தினுடைய செயலாளர்களே, தொகுதியினுடைய பொறுப்பாளர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர்களே, மாவட்ட துணை செயலாளர்களே, மாவட்ட பொருளாளர்களே மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற அணியினுடைய அனைத்து நிலையில் இருக்கின்ற நிர்வாகி பெருமக்களுக்கும், உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மாண்புமிகு சென்னை பெருநகரத்தினுடைய மேயர் திருமதி பிரியா ராஜன் அவர்களே, திருநங்கைய நலவாரியத்தினுடைய உறுப்பினர் உயர் திரு ரியா அவர்கள் உள்ளிட்ட இந்த நிகழ்விலே நிறைவாக நன்றியுரையாற்ற இருக்கின்ற கதிரவன், ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன் உள்ளிட்டவர்களுக்கும், மேடையில் இருக்கின்ற சான்றோர் பெருமக்களும், அரங்கம் முழுவதும் நிறைந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் முதலினுடைய வணக்கங்களை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். பொதுவாக குறிப்பா மதுரை மாவட்டம்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆண்டு முழுவதும் ஏதாச்சும் ஒரு இடத்துல ஒரு திருவிழா நடந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி இந்த tamilnadu ல இந்த சென்னை கிழக்கு மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டுனா ஏதோ ஒரு காரணத்துல எங்கேயோ ஒரு மூலையில ஏதோ ஒரு நிகழ்ச்சி முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் நடைபெறுகிறது என்று சொன்னால், இந்த கிழக்கு மாவட்டம் அப்படிங்கிற இந்த ட்ரெயினை இழுத்துட்டு போறது ஒரு இன்ஜின். அந்த இன்ஜின் யாருன்னு நமக்கு தெரியும். ஒட்டுமொத்தமாக tamilnadu மட்டுமல்ல, இந்தியாவில் பல பத்திரிகை துறை சார்ந்தவர்களை பாராட்டுகளை பற்றிருக்கின்ற நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற நம்முடைய அன்பு அண்ணன் சேகர் பாபு அவர்களை நான் பெருமையோடு சொல்வேன். நான் ஆக அப்படி அண்ணன் சேகர் பாபு அவர்களுடைய அழைப்பை ஏற்று இன்றைக்கு ஒரு முப்பெரும் விழாக்கு ஒரு காரணமாக இயக்கத்தினுடைய பல்வேறு இயக்கத்தினுடைய மூத்த முன்னோடிகள்லாம் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாளும் ஒவ்வொரு நாளும் எந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வரலாற்றில் சிறப்பு பெற்றிருந்த நாள் என்பதை நன்கு அறிந்தவர்கள் நன்கு அறிந்தவர்கள் அதை மற்றவர்கள் எடுத்து சொல்லுவாங்க. இந்த நாள் என்ன தெரியுமா, இந்த நாள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு என்ன தெரியுமா நடந்துச்சு என்று சொல்லுவார்கள். நம்மளாம் காதுல கேட்டிருக்கோம் நம்ம. அது அதோட நின்றுவிடும். ஆனா அந்த நாட்களை நாம் கொண்டாட வேண்டும் என்று ஆசைப்படுறதுக்கு ஒரு சிந்தனை வேணும் இல்லையா? ஒரு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் கூட்டத்தை நம்முடைய இயக்க தலைவர், நம்மை நாளும் இயக்குகின்ற தலைவர், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கூட்டும் பொழுதெல்லாம் உடனடியாக அடுத்தது மாவட்ட கழக செயலாளருடைய வேலை என்னவா இருக்கும்? உடனே அவங்கவுங்க மாவட்டம் சார்ந்து மாவட்ட செயலாளர் கூட்டத்தை போடுறாங்க. அங்கே நம்மகிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னு உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்வோம். நீங்க அடுத்தது என்ன பண்ணீங்க, பகுதி லெவல்ல கூட்டம் போடுவீங்க. அங்க பகுதி நிர்வாகத்தை நீங்க பகிர்ந்து எல்லாருமே ஒரே லைன்ல இருக்கும். தலைவரோட சிந்தனை என்ன அப்படிங்கிறதுக்கு அடிமட்ட தொண்டன் வரைக்கும் ஒரே அளவுல புரிதலோட நாம் இருப்போம் அப்படின்னு தான் வழக்கம். இதான் செஞ்சுட்டு இருப்போம். ஆனால் ஒரு தலைமை கழகம் முப்பெரும் விழா நடத்துகிறது, அது ஏதோ ஒரு மாவட்டத்தை நடத்துகிறது. அந்த முப்பெரும் விழா நடந்து முடிந்த பிறகு அதை ஒரு காரணமாக வைத்துக் கொண்டு ஏறத்தாழ பதிமூணு வகையான நிகழ்வுகளை நாங்கள் நடத்திட வேண்டும் என்று நடத்தி கொண்டிருக்கிறார். இவர் ஒரு முன்மாதிரியான மாவட்ட கழக செயலாளர் இருக்க என்று சொல்றது என்ன தப்பு, என்ன தவறு? ஆக இவர் போன்றவர்கள் தான் எங்களுக்கு ஒரு ரோல் மாடலாக இன்னைக்கு ஒரு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கிறார் என்று சொல்லுகின்ற அதே வேளையில் அர்த்தநாரீஸ்வரரை மட்டும் அவர் பாதுகாக்கல, இந்த அரங்கம் முழுவதும் இருக்கின்ற அனைத்து அர்த்தநாரீஸ்வரர்களை பெருமைப்படுத்திட வேண்டும் என்கின்ற விதத்திலே இன்றைக்கு இது போன்ற ஒரு நிகழ்வுகளை அவர் நடத்துகிறார் என்று சொல்லும் பொழுது எங்களுக்கான ஒரு மிகப்பெரிய பெருமை. அவர் சொன்னது போல இருபதாயிரம் மக்கள் இருக்கின்ற இடத்துல ஒரு பொதுக்கூட்டத்துல பேசுவது ஒண்ணுதான், இருநூறு பேருக்கு கூட எங்களுடைய திருநங்கைகள் இருக்கிற பேசுவது ஒண்ணுதான். ஏன்னா அந்த கருத்துக்களை நாம் கொண்டு போய் செல்லுகிறோம். இங்க பேசிய எனக்கு முன்பு பேசியவன் சொன்ன மாதிரி இது வாக்குக்காக அல்ல. இந்த இயக்கம் என்பது ஆரம்பிச்சோம் நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிச்சோம், உடனே அடுத்ததே அப்படியே முதலமைச்சர் கனவுல யாரும் இங்க வேலை செய்யல. கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் ஆயிருந்திருக்கிறது. பொது தேர்தலை நம்ம நிக்கலாமா வேணாமான்னு தொண்டர்கள்ட்ட நாங்க கருத்துக்கள் கேட்டு அதன் பிறகு நின்ற இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். வாக்குக்கு எங்களுக்கு கிடையாது, நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். வாக்கு வாக்குன்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்களே சில பேர், தேர்தலுக்கு மட்டும் வந்து வந்துட்டு போறாங்களே சில பேர், அப்படி கிடையாது. நாங்கள் நீங்க நினைச்சு பாருங்க, இந்த கிழக்கு மாவட்டத்தை மட்டுமே ஒரு கேஸ் ஸ்டடியா பண்ணுங்க. நீங்க என்ன கேட்டா நம்மை பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்கட்சியாக இருந்தபோது எப்படி எப்படி இது செயல்பட்டது, நீங்க ஆளுங்கட்சியாக இருக்கும்போது எப்படி செயல்படுகிறோம், ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இல்லை. ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். கிழக்கு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே நாம தான் ஆட்சியில் இருக்கிறது போன்ற ஒரு உணர்வை தரக்கூடிய ஒரு தொண்டர்களை இன்றைக்கு நாம் பெற்றிருக்கின்றோம். திருநங்கைகள் என்று வரும்போது எங்களுக்கான பெரிய நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் சட்டமன்றத்தில் முதல் முதல்ல பேசுறது யாருக்குன்னு பாத்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கும் திருநங்கைகளுக்கும் தான் முதல் முதல்ல குரல் எழுப்பியது சட்டமன்றத்துடைய கன்னி பேச்சில உங்களை பற்றி பேசியவர் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள். அதனாலதான் இன்றைக்கு ஸ்போர்ட்ஸ் சார்ந்து அவர்களுக்கான அங்கீகாரத்தை தரும்போது அவர்களை பாராட்டுவதாக தான் சரி, அல்லது பல்வேறு துறையில நீங்க வெற்றி பெற்று வரும்போது எப்படியாச்சும் அவங்களை கைப்பிடிச்சு தூக்கிட்டு வரணும்ப்பா, இந்த சமூகம் அவர்கள் மீது வைத்திருக்கின்ற பார்வை வேறு விதமாக இருக்கின்றது, அதை நாம் மாற்றி காட்ட வேண்டும், இவர்கள் புனிதமானவர்கள் தான் என்பதை நிரூபித்து காட்ட வேண்டும் என்று இன்றைக்கு ஒவ்வொருவரும் போட்டி போட்டுக் கொண்டு உங்களை ஏதாச்சும் ஒரு விதத்தில் அங்கீகாரம் கொடுத்துட முடியாதா என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம். நீங்க கூட நீங்க பார்த்திருப்பீங்க, இந்த சாகித் அண்ட் ஜியா அப்படிங்கிற ஒரு மூன்றாம் பாலினத்து முதல் தம்பதிகளாக இருக்கிறவங்க கேரளால இருந்து இன்னைக்கு ஒரு கோர்ட் ஒரு மிகப்பெரிய தீர்ப்பு கொடுத்திருக்கு. இந்த சாகித் அந்த ஜியா அப்படிங்கிற மூன்றாம் பாலினத்தை இவங்க தான் மூன்றாம் பாலினத்தவர்கள் முதல் தம்பதியர்களாக பெற்றோர்களாக பாவிக்கப்பட வேண்டும் என்று சொல்வது பல சட்ட சிக்கல். அதெல்லாம் கடந்து கேரளா நீதிமன்றம் என்ன தெரியுமா சொல்லியிருக்கு, இனத்தை பார்க்காதீங்க, அவங்களோட நோக்கம் என்ன என்று பாருங்க, அவரோட அக்கறை என்ன என்று பார்த்து அதற்கு உடனடியாக நீங்கள் அங்கீகாரம் வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கு இன்னைக்கு நம்ம இருக்கு. நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்றைக்கு உங்களுக்கே தெரியும், நமக்கான ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான உங்களுக்கான ஒரு கொள்கையை உருவாக்கி, இந்த கொள்கை மூலமாக என்ன செய்ய போகிறோம், இந்த கொள்கை மூலமா உங்களுடைய பாதுகாப்பை எப்படி நாம் உறுதிப்படுத்த போகின்றோம், உங்களுக்கான கல்வி அறிவை எப்படி வழங்க போகின்றோம், வேலை வாய்ப்பை எப்படி நாங்கள் பெற்றுத்தர போகின்றோம், ஏன் ஊர்காவல் படையிலையும் உங்களை எப்படி சேர்க்கலாம் என்ற விதத்தில் ஒரு அரசர் இன்னைக்கு அதை சிந்திக்கிறார் என்று சொல்லும் பொழுது, எல்லோருக்கும் எல்லாம் எல்லோருக்கும் எல்லாம் சொல்றோம்ல திராவிட மாடல்னு, அந்த எல்லோருக்கும் எல்லாம் ரொம்ப சாதாரணமா சொல்லிட்டு போயிடலாம். அந்த எல்லோரும் யார், அந்த எல்லோரும்ல யார் யாரெல்லாம் நீங்க வந்து உள்ள கொண்டு வர போகிறீங்கன்னு ஒரு மனிதனோட இதயம் அந்த மனிதனுடைய மூளையும் சேர்ந்து சிந்திச்சு பேசி முடிவெடுக்கணும் பாத்தீங்களா? அப்படி பேசி சிந்திச்சு முடிவெடுத்ததுல நீங்களும் அது உள்ளே வந்திருக்கிறீர்கள் என்பது எங்களுக்கான ஒரு மிகப்பெரிய பெருமை. உங்களையும் விட்டு விடாமல் இன்றைக்கு ஒரு அரண் பாதுகாப்பு இல்லம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து சென்னையிலையும் மதுரையிலையும் உங்களுக்கு தனியாக உங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்று ஒரு இல்லத்தை அமைக்கிறார் நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர். சோ இப்படி ஒவ்வொன்றையும் நாங்கள் பார்த்து பார்த்து ஏன் விளிம்பு நிலையை சார்ந்திருக்கின்ற விளிம்பு நிலை என்று சொல்லும்போது நரிக்குறவர்களை பத்தி நம்ம சொன்னது, நரிக்குறவர்கள் என்று சொல்லக்கூடாது, அவர்களை நெறிக்குறவர்கள் என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னவர் முத்தமிழர் kalaignar அவர்கள். அவர்களாக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி, விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் என்ன ஒட்டுமொத்தமாக tamilnadu முழுக்க ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் பேர் இருப்பாங்களே, எல்லாம் சேர்ந்து அந்த ரெண்டு லட்சம் பேர் சேர்ந்து யாச்சும் பெரிய ஆட்சி மாற்றத்தை பண்ண போற முடியுமா? ஆனால் அதெல்லாம் கடந்து எனக்கு இந்த ஆட்சி பொறுப்பு என்பதெல்லாம் கடந்து என்னுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரினமும் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர் தான் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்று நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காகத்தான் இதெல்லாம் நாங்கள் இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்கோம் நாங்க. ஸோ இன்றைக்கு இந்த முப்பது விழாவை சார்ந்திருக்கின்ற உங்களுக்கெல்லாம் நாங்கள் இது போன்ற ஒரு உதவிகளை எங்களால் முடிந்தது. ஏதோ நீங்க உங்களை பெருமைப்படுத்துறதில்லை, உங்களை பெருமைப்படுத்துறதுனா நாங்க எங்களுக்கு நாங்களே எங்களுடைய பெருமையை தேடிக்கொள்கிறோம் என்கிற நிகழ்வாகத்தான் இன்றைக்கு இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏன் நேற்று கூட நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூறு ஆசிரியர் பெருமக்கள் பணியாணை வழங்கி அதற்கான பயிற்சியை தொடங்கி வைத்தார். அப்படி தொடங்கி வைக்கும் போது கூட அவர் பேசுறது என்னன்னு சொன்னா, பள்ளிக்கூடத்துல சாதி சம்பந்தமாக எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் அனைவரும் சமம் என்பதை போதிக்க வேண்டும். பாலினம் மூலமாக யாராச்சும் ஒருத்தர் இன்னொருத்தரை தொந்தரவு பட்டா தயவுசெய்து அப்படி தொந்தரவு பட்ட விட அவங்களுக்கும் ஒரு மனசு இருக்கின்றது, அவருக்கும் ஒரு உள்ளம் இருக்கின்றது, அந்த உள்ளத்தை நாம் மதித்திட வேண்டும் என்று நேற்று பேசியிருக்கிறார். சரி, நேற்று அந்த கூட்டத்தை முடித்ததுக்கு பிறகு நேரடியாக நான் Trichy க்கு சென்று அங்கே இருக்கின்ற பொதுக்கூட்டத்தை முடிச்சு திருப்பி நேற்று நைட்டே நான் ரிட்டர்ன் ஆகி திருப்பி நான் இங்கே வருகை தந்திருக்கேன் என்று சொன்னால் நாங்கள் உங்கள் மீது வைத்திருக்கின்ற அன்பின் காரணமாகத்தான்.
வரும்பொழுது கூட இத்தனை அலைச்சல்கள் இருந்ததுன்னு சொன்னால் எங்களை அறியாமல் நாங்களும் மனிதர்கள் தான். என்னதான் அரசியல்வாதிகளாக இருந்தாலும், சட்டமன்ற உறுப்பினர்களாக, அமைச்சர்களாக இருந்தாலும் எங்களுக்குன்னு குடும்பம் இருக்குது, நாங்களும் ஒரு மனிதர்கள் தான். எங்களுக்கும் அந்த களைப்பு இருக்கிறது. இவ்வளோ அலையிறமே ஒரு அந்த களைப்பு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் உங்களை பார்த்து உங்களுடைய அந்த உற்சாகத்தை பார்க்கும் அந்த களைப்பெல்லாம் பறந்தோடி போய் இன்னும் உழைக்க வேண்டும் என்கின்ற ஆசையை, அந்த ஊக்கத்தை தரக்கூடிய அளவிற்குத்தான் இன்றைக்கு இந்த அரங்கம் முழுவதும் இருக்கின்ற இந்த மகிழ்ச்சியை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த விதத்தில் தொடர்ந்து உங்களுக்காக பணியாற்றுவதற்கு, உங்களுக்காக உழைப்பதற்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய அரசாங்கமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதத்தில் திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆக அந்த விதத்தில் தொடர்ந்து நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக அவர் கொண்டு வருகின்ற ஒவ்வொரு திட்டத்திற்கும் ஆதரவு நீங்கள் வழங்கிட வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் உதயசூரியனை உதித்தது என்கின்ற அந்த நல்ல செய்தியை உங்களுடைய உழைப்பின் மூலமும் நீங்கள் எங்களுக்கு பெற்றுத்தர வேண்டும் என்று சொல்லி, உழைப்பது நாமாக இருப்போம், உதிப்பது உதயசூரியனாக இருக்கட்டும். நன்றி.